மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய மிக அற்புதமான பெருமான் இந்த திருக்கழுக்குன்றம் என்ற திருக்கோயிலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான இந்த நல்ல நாளிலே நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த திருத்தல யாத்திரை வழியாக இறைவனுடைய திருப்பதிகங்களை எல்லாம் பாடி நாம் அருள் பெறுவதற்கு இறைவனுடைய பெருங்கருணை கூட்டியிருக்கிறது. இந்த தலத்திலே மலை மேலே இருப்பவராக வேதகிரீஸ்வரரும் தாழ் கோயில் என்று சொல்லக்கூடிய பக்தவச்சலேஸ்வரர் என்ற பெருமானும் இங்கே அருள்பாலிக்கிறார்கள். மலை மேலே இருப்பவர் அம்பிகை சொக்கநாயகி பெண்ணினன் நல்லம்மை என்ற பெயரிலே அருள்பாலிக்கிறார்கள். தாழ் கோயிலிலே இறைவனுடைய பெயர் திரிபுர சுந்தரி என்ற பெயரிலே அருள்பாலித்து வருகிறார்கள். இங்கு சிறப்பான ஒரு செய்தி என்னவென்றால், இங்கே இருக்கக்கூடிய சங்கு தீர்த்தமானது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கே அங்க அந்த சங்கு தோன்றி அந்த சங்கினாலே இங்கே எழுந்தருள் இருக்கக்கூடிய பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலமாக கருதப்படுகிறது. இங்கே இந்த மலையை சுற்றி பன்னிரண்டு தீர்த்தங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாமெல்லாம் இன்னைக்கு பூரா இந்த தீர்த்தத்தை தேடி போனா கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அத்தனை தீர்த்தத்திலேயும் நாம் நீராடுவது இந்த யாத்திரையினுடைய சிறப்பு என்று புராணங்கள் சொல்லுகிறது. அந்த வகையிலே இந்த மலையை சுற்றி அமைந்துள்ள இந்திர தீர்த்தம், சம்பு தீர்த்தம், உருத்திர தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், மெஞ்ஞான தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம், கௌசிக தீர்த்தம், வருண தீர்த்தம், அகலிகை தீர்த்தம், பட்சி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை எல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்மளால பார்க்க முடியல. இந்த பேரையாவது நாம காதுல கேட்டோம்னா நிச்சயமா நமக்கு அந்த தீர்த்தத்திலே நீராடின ஒரு சிறு புண்ணியமாவது கிடைக்கும். இந்த தலத்திலே வழிபட்ட அருளாளர்கள் மார்க்கண்டேயர், சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சேரமான் பெருமாள் நாயனார், சேக்கிழார் போன்றோரெல்லாம் இந்த தலத்திலே வந்து வழிபட்டு சென்றிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு பெருமை என்னன்னா, நாமளும் அவங்க பின்னாடி வந்து இந்த தலத்தை வழிபடுவதற்கு இறைவன் திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த தலத்தினுடைய புராண செய்தியானது திருக்கழுக்குன்றம் மலை மேலே இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் என்ற பெயரிலே இந்த தலத்திலே அமர்ந்திருக்கிறார். வேதமே மலையாக இருப்பதினாலே வேதகிரி என்று பெயர் பெற்றது. வேதம் என்று சொன்னால் ருக், யஜுர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களும், கிரி என்று சொன்னால் மழை என்று பெயரிலே இங்கே வேதகிரீஸ்வரர் என்ற பெயரிலே இறைவன் அருள்பாலித்து வருகிறார். வேதாச்சலம், அசலம் என்று சொன்னால் அசைவு, சலம் என்றால் நிற்பது. இந்த மலையானது வேதத்தை மையமாக கொண்டு இங்கே நின்று காட்சி அளிக்கக்கூடிய ஒரு மலையாக நமக்கு காட்சி அளிக்கிறது. கதலி வனம், திரு கழுக்குன்றம் என்பன இந்த தலத்திற்குரிய வேறு பெயர்கள். ருக், யஜுர், சாமம், அதர்வணம் என்ற நான்கு வேதங்களும் நாலு பெரிய பாறைகளாக இருப்பதாகவும், அவற்றுள் அதர்வண வேத பாறையின் உச்சியிலே சிவபெருமான் கோயில் கொண்டுள்ளார் என்பது இந்த தலத்தினுடைய புராணம். மேலும் இங்கே இருக்கக்கூடிய கழுகுகள் பூஜித்து பேறு பெற்ற காரணத்தினாலே இந்த தலத்திற்கு கழுக்குன்றம் என்று பெயர் பெற்று விளங்குகிறது. முதல் யுகத்திலே சண்டன், பிரசண்டன் என்னும் கழுகுகளும், இரண்டாவது யுகத்திலே சம்பாதி, ஜடாயு என்னும் கழுகுகளும், மூன்றாவது யுகத்திலே சம்புகதன் சம்புகதன் மாகுதன் என்னும் கழுகுகளும், நான்காவது யுகத்திலே இப்ப நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த யுகத்திலே சம்பு, ஆதி என்னும் கழுகுகளும் முறையே வழிபட்டு பேறு பெற்றன. மலையில் நாள்தோறும் உச்சி பொழுதிலே இரண்டு கழுகுகள் வந்து உணவு பெற்று சென்றுள்ளன. கழுகுகள் ராமேஸ்வரத்திலே சாணம் செய்து ஸ்தானம் செய்து கழுக்குன்றத்திலே ஆகாரம் உண்டு காசியிலே அடைக்கலம் ஆவதாக ஒரு ஐதீகம். இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கழுகுக்கு வேணா சாத்தியம். நாம இங்கிருந்து போய் ராமேஸ்வரத்துல மூழ்கி இங்க வந்து ஆகாரம் எடுத்துக்கிட்டு காசிக்கு போனா நம்ம ஒரு பிறவி காலி.
ஆனா இந்த கழுகுகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை இறைவன் கொடுத்திருப்பது நாமெல்லாம் வியந்து மகிழத்தக்கதாக இருக்கிறது. மேலும் ஐநூறு அடி உயரமுள்ள இம்மலையில் நாள்தோறும் உச்சி பொழுதிலே கழுகு வந்து உணவு பெற்று செல்வதால் இதற்கு பச்சை தீர்த்தம் என்றும் திருக்கழுக்குன்றம் என்றும் பெயராக விளங்குகிறது. சுரகுரு மகாராஜாவுக்கு சுவாமி இந்த தலத்திலே காட்சி தந்தார். இந்த தலம் இந்திரனால் பூஜை செய்யப்படுவது சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலைக்கோயில் கருவறை கோபுரத்தின் துவாரம் வழியாக இடி சிவலிங்கத்தை சுற்றி பாய்கிறது. தாழ்கோயில், அதாவது கருவறை கோபுரத்திலே துவாரத்தின் வழியாக இடியானது சிவலிங்கத்தை சுற்றி பாய்வதாக ஒரு செய்தி நமக்கு தெரிகிறது. தாழ்கோயில் மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட்டு பாத்திரமின்றி தவிக்க இறைவன் சங்கை உற்பத்தி செய்து தந்ததாகவும் அது முதற்கொண்டு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்குளத்தில் சங்கு பிறப்பதாகவும் இன்றும் சொல்லப்படுகிறது. இந்த மலைக்கோயில் ஊருக்குள் ஒரு கோயிலும் ஆக இரண்டு கோயில்கள் முறையே இந்த திருக்குழு திருக்கழுக்குன்றத்திலே இருக்கிறது. மலைக்கோயில், தாழ்கோயில் என்று அழைக்கப்படுகின்ற இந்த அற்புதமான கோயில்களிலே மலைக்கோயில் மூலவர் வாழைப்பூ குருந்து போன்று சுயம்புலிங்க மூர்த்தியாக வேதகிரீஸ்வரராக இந்த தலத்தில் வரும் வடநாட்டு யாத்திரிகளுக்கு பச்சை தீர்த்தம் என்று சொன்னால்தான் புரியும். அப்படிப்பட்ட பெயரிலே இங்கே இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் இங்கே அருள்பாலித்து வருகிறார். மலை மீது ஏறி செல்ல நன்கு அமைக்கப்பட்ட மலைப்பாதை செம்மையான படிகளுடன் உள்ளது. இம்மலையை வலம் வருதல் சிறப்புடையது. மலைக்கு செல்லும் ஒரு பாதையில் பல்லவன் மகேந்திரவர்மன் காலத்திய குடைவரை கோயில் ஒன்று உள்ளது. கோயிலில் உள்ளே ஒரு சிவலிங்கம் உள்ளது. பௌர்ணமி கிரிவலம் இத்தலத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள சங்கு தீர்த்தத்தில் விடியற்காலையில் நீராடி இம்மலையை வருவரின் வரும் வருபவரின் உடற்பிணி நீங்கும். இதை சில மருத்துவர்களே மேற்கொண்டு அனுபவத்திலே உரைத்துள்ளனர். மாணிக்கவாசகருக்கு இறைவன் குருவடிவாய் காட்சி தந்தருளிய தலம் இந்த தலம். அப்பெருமான் வாக்கிலும் திருவாசகத்திலும் இத்தலம் இடம்பெற்றுள்ளது. தாழ் கோயில் கல் மண்டபத்தின் மீது செங்கல் கல்லால் அமைக்கப்பட்ட மிக பழமையான கோயில். இந்த கோயில் வெளியே ஐந்து தேர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பைரவர் வாகனமின்றி உள்ளார்.
கருவறை கஜபிருஷ்ட அமைப்புகளுடைய சன்னதிக்கு எதிரிலே உள்ள மிக புகழுடைய சங்கு தீர்த்தத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கிறது. இதில் கிடைத்த சங்குகள் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளன. வலம் வரும்போது நந்தி தீர்த்தத்தை அடுத்து அலுவலக சுவரில் அழகான அஷ்டபுஜ துர்க்கையின் சிற்பம் உள்ளது. இதன் கலையழகு கண்டு உணரத்தக்கது. பிரகாரத்திலே ஆத்ம பீடம் மட்டுமே உள்ளது, பானம் இல்லை. எதிரில் மாணிக்க வாசகர் சன்னதி அமைந்துள்ளது. அது பாருங்க, நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல உட்கார்ந்து இந்த பதியத்தை பாடுவது மேல மிகப்பெரிய ஒரு தவம் செய்து இருக்க வேண்டும். அதாவது இந்த அம்பாளுக்கு மார்பிலே ஸ்ரீ சக்கர பதக்கம் சாத்தப்பட்டுள்ளது. ஆண்டில் ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், நவராத்திரியில் வரும் நவமி ஆகிய மூன்று நாட்களில் மட்டுமே அம்பாளுக்கு முழு அபிஷேகம் செய்யப்படுகிறது. நாள்தோறும் பாத பூஜை மட்டுமே நடக்கிறது. சித்திரை விழாவிலே மூணாம் நாள் காலை அதிகார நந்தி சேவை என்று பஞ்சமூர்த்திகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு மலை வலம் வருதல் சிறந்த காட்சி. பத்தாம் நாள் விழாவிலே இரவிலே சுவாமி பஞ்சமூர்த்திகளுடன் மலை வலம் வருவது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கன்னிராசியில் குரு பிரவேசிக்கும் காலத்திலே லட்ச தீபம் ஏற்படும். இத்திருவிழாவிற்கு புஷ்கர்ல மேளா என்று பெயர். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர், சோழர்.